பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் பிரகாஷ் அவர்களை நாங்கள் பேச அழைக்கிறோம்.
ஜெய் ஜெய் பீம். இன்றைக்கு இந்த நம்முடைய நம்மளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய நெருங்கிய நண்பர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் நினைவு நினைவேந்தல் தினம் என்று சொல்வதை விட அவரை தினந்தோறும் நாம் நினைத்து கொண்டே அவருடைய வழியிலே பயணிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் நினைவு கூறுகிறேன். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற சமூக ஆர்வலர் என் அம்பேத்கர் அவர்களும், பகுஜன் சமாஜ் கட்சியின் மாவட்ட செயலாளர் சந்தோஷ்குமார் அவர்களும், விச்சூர் சங்கர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களும், பகுஜன் பிரேம் அவர்களும், அட்வொகேட் சமரன் அவர்களும், ஆனந்தன் அவர்களும், அட்வொகேட் எல் சூர்யா, கிருபா இளைஞரணி செயலாளர் அட்வொகேட் ஜெகதீசன், ஜி ஜி சிவா புரட்சி பாரதம் கட்சியின் மாவட்ட செயலாளர் அருமை நண்பர் அட்வொகேட் ராஜா அவர்களும், மெய்யூர் மைக்கேல், மாதரப்பாக்கம் சரத்து, விடுதலை புலி கட்சியின் சுகுமார் மற்றும் ஆதி தமிழர் விடுதலை இயக்கம் இளஞ்செழியன், அம்பேத் தீனா மற்றும் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் மற்றும் இங்கே ஆம்ஸ்ட்ராங்கின் நெருங்கிய அவரின் தோழர்களும் அவரின் வழிகாட்டிகளாக அவர் வழியிலே வந்து கொண்டிருக்கின்ற அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய இனிய வணக்கத்தையும், என்னுடன் வந்துள்ள எங்களுடைய மாவட்ட இளைஞரணி செயலாளர் திரு சுதாகர் அவர்களும், வன்னியர் சங்க செயலாளர் திரு டில்லி பாபு அவர்களும் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். இன்றைக்கு பாத்தீங்கன்னாக்கா இன்றைக்கு அப்படிதான் அவர் வாழ்ந்து இறந்திருப்பார் என்றுதான் நம்ம நினைக்கணும். ஏன்னா இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மட்டுமில்ல, இந்தியா முழுவதும் உள்ள அனைவருமே வந்து ஒரு பெரிய ஒரு தலைவரை இழந்து விட்டார்கள் என்றுதான் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மை அது. அப்படிப்பட்ட தலைவர் தான் ஆம்ஸ்ட்ராங். நான் வந்து அவரோடு பழகினது பாத்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல வந்து நான் பெரம்பூர்ல வீடு இருக்கும்போது அவருக்கும் எனக்கும் ஒரு பழக்கம் ஏற்பட்டது. அதோடு என்னோட நெருங்கிய நண்பராகவும் திரு எம்எல்ஏ ரங்கநாதன் அவரோடு இணைந்து நாங்கெல்லாம் இருக்கும்போது இன்னும் நெருக்கமாகவும் இருந்தோம். அப்படிப்பட்ட ஒரு நண்பரை இழந்து விட்டோமே என்று நான் மிகவும் வருத்தத்தோடு தான் இருக்கின்றேன். ஆனால் அவர் இந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவராக இருந்து கொண்டு இந்த சமுதாயத்திற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை எல்லாம் ஒரு அட்டவணை படித்துக் கொண்டுதான் அவர் செயல்படுத்திக் கொண்டிருந்தார். அந்த வகையிலே பார்த்தீர்கள் என்றால் அவர் அனைவருக்கும் தன்னால் முடிந்த அளவுக்கு கல்வி, முதல்ல ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை என்னவென்றால் கல்வி. அந்த கல்வி இந்த சமுதாயத்திற்கு எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்ந்து தன்னால் தான் அதை சொல்லுவாங்க, ஒருத்தவங்க சொல்லுவாங்க, எவ்வளவு வேணா பணம் சம்பாதிக்கலாம், ஆனா அதை வந்து எந்த முறையில வந்து யாருக்கு கொடுக்கிறோம் என்பதை தெல்ல தெளிவாக இந்த சமுதாயத்தில் இருக்கின்ற உங்களுக்கு அவர் அந்த கல்வி அறிவுக்காக அந்த பணத்தை அவர் செலவழித்து உங்களை எல்லாம் இன்றைக்கு அவர் வழியிலே உருவாக்கி இருக்கிறார் என்றால் அது மிகையாகாது. அதனால்தான் இன்றைக்கு பார்த்தோம், அவர் அந்த இறந்த தினத்திலே கண்ணீர் வடித்த ஒவ்வொரு இளைஞர்களையும் பார்க்கின்ற பொழுதெல்லாம் இவ்வளவு இளைஞர்களா இவர் பின்னால், இவரால் உருவாக்கப்பட்டவர்களா என்று திகைத்து நின்றது இந்த தமிழகம். இது உண்மை. அதாவது பத்திரிகையில கூட எழுத மாட்டாங்க, ஆனா உண்மை பார்த்தவங்களுக்கு தெரியும். அன்றைய தினமே அவர் வெட்டப்பட்ட தினமே பாத்தீங்கன்னாக்கா ஹாஸ்பிட்டல்ல இருந்து சாலையில இருந்து எங்க பார்த்தாலும் பாத்தீங்கன்னாக்கா இளைஞர் கூட்டம் தான். அந்த அளவுக்கு வந்து அவர் உங்க மனதில் இடம் பிடித்து இந்த சமுதாயத்திற்காக என்னென்னலாம் செய்திருக்காருன்னு நினைக்கும் போது, நாங்களாம் வெளியில இருந்து பார்க்கும்போது, ஓ இவ்வளவு பெரிய சாதனையா இவர் செய்திருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது ஒரு பிரமிப்பாக தான் இருக்குது. அதோடு மட்டும் இல்லாம நாங்க வந்து எங்களோட தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இவர்களும் வந்து ஒரு காலகட்டத்தில் நெருங்கி பழகின்ற போது நானும் உடன் இருந்திருக்கின்றேன். பெரம்பூரிலே ஒரு ரயில்வே துறைக்கான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து எங்கள் தலைவரை தான் தலைமை தாங்க வேண்டும் என்று அழைத்தார் அவர். அப்பவும் சொல்றாரு தலைவர், இல்லப்பா நீங்க தான் வந்து உங்க சமுதாயத்திலே வந்து ஒரு சிறப்பா நிறைய பணியாற்றிருக்கேன், நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், நீங்க இருங்க அப்படின்னா. இல்ல இல்லண்ணா நீங்க வாங்க அப்படின்னு. அந்த மேடையில் அவர் வைத்து பேசிய வார்த்தைகளும் உண்மையிலே சொல்ல போனா இன்றைக்கு வந்து எனக்கு முன்னாடியே பேசிய சில பேர் சொன்னாங்க, பிரித்து ஆளுகின்ற சூழ்ச்சி அப்படின்வாங்க. இன்றைக்கு முப்பத்தி ஆறு சதவீதம் முப்பத்தி நாலு சதவீதம் வைத்துக் கொண்டு இந்த சுதந்திரம் அடைந்த பிறகும் இன்றைய வரையும் தமிழகத்தை ஆள முடியவில்லையே இந்த சமுதாயங்கள் என்ற ஏக்கம் இந்த இரு சமுதாய தலைவர்களுக்கும் உண்டு. ஏன் நம்மளால முடியல? சின்ன சின்ன பிரச்சனைகள். இன்றைக்கு கூட சொல்லுவாரு, இவரு ஆம்ஸ்ட்ராங் பேசும்போதே சொன்னாரு, நான் கும்மிடிப்பூண்டியில நான் வேட்பாளரை நிற்கும் போது பேசிக்கிட்டு இருந்தோம். அப்ப சொல்லும்போது சொன்ன கடைசியா ஒரு மீட்டிங்ல சொல்லும்போது சொன்னாரு, கும்மிடிப்பூண்டியில அதிகமான சமுதாயம் வாழறது வந்து நாங்களும் நீங்களும் தான். ஆனா ரெண்டு பேர்கிட்டயுமே ஒற்றுமே இல்லாம சிறிய சமுதாயங்கள், அதாவது பாத்தீங்கன்னா சகதேவியத்துல பார்த்தா ஒற்றை இலக்கோடு இருக்கின்ற சமுதாயங்கள் அந்த சட்டமன்ற உறுப்பினர் ஆகுறாங்க, ஆட்சியை பிடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு நமக்குள்ள வந்து போட்டியை உருவாக்கி நம்மளை பிரித்து வைத்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் இந்த புரட்சி பாரத தலைவர்ல நம்ம மாவட்ட செயலாளர் கூட பேசும்போது சொன்னார், கும்மிடிப்பூண்டியில ஒரு கூட்டத்துல கூட, இனிமேலாவது நாம இணைந்து செயல்படுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மை. நிறைய விஷயங்களை பேசும்போது பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆனா வந்து எனக்கு தெரிந்த வரையும் சொல்லுவேன், இப்ப கூட சொல்லுவேன், ஒரு கொள்கை பிடிப்போடு வாழ்ந்த ஒரு தலைவர் ஆம்ஸ்ட்ராங். இந்த சமுதாயத்துல உள்ளது அம்பேத்கரோட கொள்கையை சொல்லும் போதெல்லாம் வந்து தெள்ள தெளிவாக சொல்ல பாருங்க, ஜெய் பீம், அம்பேத்கர் பேரை சொல்லாதீங்க. இப்ப எங்களை கேட்டீங்கன்னா மருத்துவர் ஐயான்னு சொல்லுவோம், ராமதாசன் சொல்ல சொல்ல மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு ஒரு மரியாதை. அது போல வந்து இன்னைக்கு இந்தியா முழுவதும் இந்த சட்டத்திட்டங்களை நிறை சட்டத்திட்டங்களை இயற்றி இந்தியாவுக்கே வழிகாட்டி இருந்தவர் தான் அம்பேத்கர் அவர்கள். அவரை வந்து ஜெய் பீம்னு சொல்ற வந்து அந்த வார்த்தையை கொண்டு வந்ததே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழகத்துல வந்து ஆம்ஸ்ட்ராங் தான் என்பதை வந்து நான் இந்த இடத்துல உங்கள் இடத்துல நினைவு கூறுகிறேன். அப்படிப்பட்ட ஒருவர் தான் நம்மளுடைய நண்பர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். ஆதலால் அவர் உங்களை வந்து விதைக்க இருக்கின்றார். எல்லாரும் சொன்னாங்க பாத்தீங்களா, அதே தான் உண்மை. இன்றைக்கு அவர் வழியில நீங்க செயல்பட வேண்டும். இந்த பகுஜன் சமாஜ் கட்சியில் இருக்கின்ற தலைவர்கள் உங்களை மீண்டும் அவர் வழியிலே வழி நடத்தி இந்த தமிழகத்தை ஒரு சிறப்பான இடத்திற்கு கொண்டு வருவதற்கும் இந்த சமுதாயத்தை சார்ந்த நீங்கள் எல்லாம் ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவும் அமைச்சர்களாகவும் வர வேண்டும் என்று கூறி இந்த நேரத்திலே எனக்கு நீங்கள் வாய்ப்பை கொடுத்தீர்கள். நிறைய பேச வேண்டும் நினைப்பேன், இருந்தாலும் என்னால் முடிந்த சில கருத்துக்களை இந்த இடத்திலே வைத்திருக்கின்றேன். நீங்கள் நீங்களும் நாங்களும் இணைவோம், இருகரம் கோர்த்து செயல்படுவோம் இந்த நேரத்திலே என்று நான் உறுதியேற்றுக் கொள்கிறேன். உங்களுக்காக இப்ப சொல்லுவாங்க எல்லாருமே, நான் இந்த இடத்துல இருந்து சொல்றேன், நானு நீங்கள் உங்கள் சமுதாயத்துல எந்த பிரச்சனை என்றாலும் என்னை கூப்பிட்டால் கண்டிப்பாக வருவேன். உங்களோடு நான் பயணிக்க தயாராக இருக்கிறேன். என் சமுதாயம் உன் சமுதாயம் அல்ல, இரண்டு சமுதாயமே பின்தங்கிய சமுதாயம் தான். இதுல முதல்ல யாருமே தெரிஞ்சுக்கிறது இல்ல. ரெண்டு பேருமே பணக்காரங்களா? நம்ம ரெண்டு சமுதாயமே பாத்தீங்கன்னா பணக்காரரே கிடையாது. ரெண்டு பேருமே வந்து குறைந்தபட்ச இடத்துலதான் இருக்கிறோம், கீழ் மட்டத்துலதான் இருக்கிறோம். ஆனால் ரெண்டு பேருமே வந்து கௌரவம் என்று நினைத்துக் கொண்டு எதிரெதிர் அணியாக நம்மளை உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்லால் சமூக வலைதளங்களை பார்த்தீங்கன்னா உங்கள் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் பல வெவ்வேறான கருத்துக்களை பதிவிடுவதற்கு என்பதை ஒரு குழுக்களை வைத்திருக்கின்றார்கள். இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இல்ல புலனாய்வு துறைக்கே தெரியும். இவன் எதனா ஒரு பதிவு நம்ம நல்ல பதிவா போட்டா கூட ஏர்மாறா பதிவு போடுறதுக்கு வேற ஒரு ஆளை வந்து பேக் ஐடியில வச்சு போடுறாங்க. சோ இது போல வந்து இன்றையிலிருந்து என்றைக்குமே பிரித்துக்கினே இருக்கிறாங்க. அந்த பிரித்தாளுவதிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்றால் இணைவோம் இணைவோம் என்று இந்த நேரத்தில் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு என்னுடைய இரங்கலை மனதார தெரிவித்துக் கொண்டு நன்றி விடைபெறும். நன்றி, வணக்கம்.